Tiruvannamalai நகரில் கோடை வெப்பத்தில் மக்கள் தாகம் தீர்ந்திட மாவட்ட திமுக சார்பில் 9 இடங்களில் தண்ணீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கழக மருத்துவரணி துணைத் தலைவர் டாக்டர்எ.வ.வே.கம்பன் பொதுமக்களுக்கு பழரசம் மற்றும் பழங்கள் வழங்கி தொடங்கி வைத்தார். நகர திமுக சார்பில் அறிவொளி பூங்கா, காந்திநகர் பைபாஸ் சாலை, திருவள்ளுவர் சிலை, காமராசர் சிலை ஆகிய இடங்களில் தண்ணீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. மத்திய பேருந்து நிலையம் மாவட்ட அயலக அணி சார்பில் தண்ணீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. தியாகிகள் நினைவு தூண் அருகில் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் தண்ணீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. அண்ணாமலையார் திருக்கோயில் எதிரில் மாவட்ட வர்த்தகர் அணி சார்பில் தண்ணீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர்எ.வ.வே.கம்பன் பொதுமக்களுக்கு பழரசம், இளநீர் மற்றும் மோர் போன்ற குளிர்பானங்களை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பேசுதி சரவணன், நகர செயலாளர் ப. கார்த்திவேல் மாறன், நகரமன்ற துணைத் தலைவர் சு. ராஜாங்கம், மாவட்ட துணை செயலாளர்கள் பிரியா விஜயரங்கன், மாவட்ட பொருளாளர் எஸ். பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.